ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. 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 ராமலிங்க சாமிகள் தானே பூஜை செய்ய வேண்டும் என்று சொன்னால் சில அன்பர் சொல்லுகிறார்கள், மனால் ஐயப்படவில்லை என்று சொல்லுகிறார். ஏனென்றால் கடன் சுமை, பிள்ளைகளுக்கு நோய், மனைவிக்கு நோய், வீட்டை வீட்டை காலி செய்ய என்று வாடகை விட்டு வாடகை வாடகை விட்டவர்கள் வீடு காலி செய்ய என்று சொல்கிறார்கள். பல்வேறு பிரச்சனைகளை எங்களால் தாங்க முடியவில்லை, மன லயப்படவில்லைன்னு சொல்கிறார். என்ன காரணம்? கடன் சுமை, நோய், பகை, மனைவிக்கு நோய், பிள்ளைகளுக்கு நோய், உடன் பிறந்தவருடைய பிரச்சனை, தாய் தந்தை பிரச்சனை, இப்படி இது சொந்த வீடு இல்லாமை, பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதனால் நான் எப்படி பூஜை செய்வேன்னு கேட்பான். உண்மைதான். இப்போ துறையூரில் எடுத்து ஒரு ஆயிரத்துக்கு ஒருவரோட மன அமைதியோடு பூஜை செய்யவில்லை, முடியவில்லை. காரணம், பிரச்சனைகள் அவரால் தாங்க முடியவில்லை. இதுக்கு இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்? பாவம்தான். நோயும் வறுமையும் பிரச்சனைகளும் தாங்க முடியாது இருப்பதற்கு பாவத்தின் காரணம். அந்த பாவத்தை நீக்குவதற்கு என்ன உபாயம்? பாவம்தான் மன அமைதி கெடுக்குது, பாவம்தான் பல்வேறு பிரச்சனை உண்டாக்குது, தாங்க முடியாத சுமைகள், மன உளைச்சல், உட்கார்ந்து தியானம் செய்ய முடியவில்லை. இப்போ ராமலிங்க சாமி திருவடியை போற்றவும் முடியவில்லை. ராமலிங்க சாமிகள் எந்த நேரத்தில் அழைத்தாலும் அஞ்சேல் மகனே என்று சொல்லக்கூடிய கருணை அவர்கிட்ட உண்டு. அவரை அழைத்து அவருடைய திருவடியை பூஜிப்பதற்குரிய வாய்ப்பு இருந்தும் மன லயப்படவில்லை, மன சாந்தப்படவில்லை. அதுதான் நாம் என்ன செய்தோம், திட்டம் வைத்தோம். மாதம் ஒருவருக்காக அன்னதானம் செய்கின்றோம். மாதம் ஒருவருக்கு அன்னதானம் செய்யும்னு சொன்ன நோக்கமே, அன்னதானம் செய்ய செய்ய என்ன ஏற்படும்? முன் செய்த பாவங்கள் தீரும். பாவங்கள் தீர தீர கடன் சுமை தீரும். பாவங்கள் தீர தீர உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பாவம் தீர தீர மன அமைதி உண்டாகும். ஆக அன்னதானம் செய்தால் அன்றி மன லயப்பட பக்தி வராது. அதான் ஔவையார் சொன்னார், தானமும் தவமும் சொன்னார். தவமும் தானம் என்று சொல்லாமல் தானமும் தவமும் என்று சொன்னார். ஆக அன்னதானத்தை செய்ய தூண்டுவதே நூலாகும். ராமலிங்க சாமி பார்த்தார், ஒரு மனிதனுக்கு அடுத்ததுக்கு என்ன உபாயம்னு கேட்டார். முதல் அவன் பசியாற்றக்கூடிய எண்ணம் வர வேண்டும். ஏன் பசியாற்றக்கூடிய எண்ணம்? பணம் இருந்தும் ஏன் பசியாற்றக்கூடிய எண்ணம் வரவில்லை? லோபித்தனம் இருக்கு, பேராசை, பொறாமை, பல்வேறு பிரச்சனைகள், இது போன்ற கொனைக்கேடுகள் இருப்பதால் தான் அன்னதானம் செய்யக்கூடிய அன்னதானம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தும் வசதி வாய்ப்புகள் இருந்தும் அன்னதானம் செய்ய முடியாமை காரணம் அந்த பலகீனம், முன் செய்த பாவங்கள். செல்வம் சேருவதற்கும் புண்ணியம்தான். அதை செல்வ அது அன்னதானம் செய்வதற்குரிய அறிவு வேணும் அல்லவா? அதுக்கு ஆசை ராமலிங்க சாமிகள் ஆசி வேண்டும். அப்போ ராமலிங்க சாமி ராமலிங்க சாமி திருவடியை பூஜை செய்யும்போது செல்வத்தையும் செல்வமும் வேண்டும், அடியனுக்கு செல்வம் பெருக வேண்டும், அதே சமயத்தில் ஏழை எளிய மக்கள் பசியாற்றக்கூடிய எண்ணமும் தர வேண்டும் என்று கேட்க வேண்டும். பசியாற்றக்கூடிய எண்ணம் உன் இருந்தால் நிச்சயம் ராமலிங்க சாமி திருவடியை பூஜிப்பதற்குரிய ஒரு பக்குவம் வரும். அதனால் இந்த சங்கத்தில் இந்த சார்பாக இந்த நூலை எல்லோரும் மனப்பாடம் செய்யும் என்பதற்காக வெளியிட்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் தினம் தியானம் செய்கிறோம். தினம் இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் இந்த ராமலிங்க சாமிகளையும் அகத்தீசனையும் பூஜை செய்து வரோம். என்ன கேட்டோம், என்னையா வேணும்னு.
தினமும் திருவடியை பூஜிப்பதற்குரிய வாய்ப்பு எனக்கு தர வேண்டும் கேட்டோம். பிறகு என்ன செய்தோம்? செல்வ அடியனுக்கு நான் வியாபாரம் செய்யும்போது என்னை நோக்கி அவரை விருந்தினருக்கு நான் அண்ணா சாப்பாடு போட்டிருக்கிறேன். தினமும் ஒரு பதினஞ்சு இருபது இப்போ ஒரு ஒரு முப்பது நாற்பது காக்காய்க்கு உணவு போட்டு அதான் சக்தி எனக்கு கிடச்சிது. விருந்து ஓசைத்திருக்கோம். ஒரு ஒரு ரெண்டு இட்லி நாலு இட்லி வாங்கி காக்கையை போட்டிருக்கோம். என் பக்கத்து ஒரு நாய் இருந்துச்சு, அந்த நாய்க்கு ஒரு தினம் ரெண்டு இட்லி வாங்கி போட்டோம். அதை கொண்டு அந்த துணை கொண்டு தான் மறுபடியும் என்ன செய்தோம், அது துணை அந்த அந்த புண்ணியத்தை துணை கொண்டே விருந்து ஓசரித்தல் காகங்களுக்கு தினம் ஒரு நாலு ரெண்டு இட்லி நாலு இட்லி வாங்கி போட்டது, தினம் ஒரு நாய்க்கு ரெண்டு இட்லி வாங்கி போட்டோம். இதை துணையை கொண்டு கொண்டே என்ன செய்தோம், அப்புறம் அன்னதான அடியனுக்கு செல்வங்களை பெருக வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு பசியாட்ட வேண்டும்னு கேட்டோம். பசியாட்டக்கூடிய எண்ணத்தையும் அது பொருளையும் தந்தார். ஏழை அன்னதானம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பும் தந்தார். அன்னதானம் செய்ய வாய்ப்பு வர வர என்னை நான் உணரக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றேன். நிலை உயர்ந்தோம். வேறு எந்த வகையிலையும் நிலை உயர முடியவில்லை. நான் பக்தி செலுத்தி பார்த்தேன். பக்தி செலுத்துவதால் பக்தி செலுத்தினால் ஒரு பக்குவம் தான் வந்ததை தவிர செல்வம் பெருகவில்லை. அன்னதானம் செய்ய செய்ய மென்மேலும் செல்வம் பெருக ஆரம்பித்தது. அந்த உண்மையை மக்கள் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான். அப்போதுதான் அதுக்கு பிறகுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கமே படிக்க நேர்ந்தது எனக்கு. ஜீவகாருண்யம் படிப்பதற்கு உரிய வாய்ப்பு ஆசான் ராமலிங்க சாமிகளை எனக்கு அருள் செய்தார். ஆக ஜீவகாருண்யம் அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் உள்ள ரகசியத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு நீ பிற உயிர்களுக்கு பசியாற்றுகிறாயோ அந்த அளவுக்கு நிலை உயர்கிறாய். பசியாற்றக்கூடிய எண்ணம் பசியாற்றக்கூடிய எண்ணத்தை அப்ப ராமலிங்க சாமி பசியாற்றக்கூடிய எண்ணத்தை நீ தானே எனக்கு தரணும். பசியாற்றக்கூடிய எண்ணம் பொருள் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, பசியாற்றக்கூடிய எண்ணம் நீ எனக்கு தர வேண்டும். சில பேர் பசியாற்ற ஏழைகளுக்கு பசியாற்ற நினைக்கும் போது சில தடைகள் இருக்கும். மனைவி தடுப்பால், பிள்ளைகள் தடுப்பான். இளமை இருக்கும்போதே செய்தால், அதே சமயத்தில் இளமை இருக்கும்போது செய்தால், இளமை இருக்கும்போது முற்படும் போதும் பிள்ளை பல பிரச்சனை இருக்கும். முதுமை வரும்போது செய்யவே முடியாது. முதுமைக்கு செய்யவே வாய்ப்பில்லை. கட்டில கிடப்பவன் என்ன செய்வான்? கட்டில கிடப்பான் அன்னதானம் செய்ய என்ன செய்வாமா? ஆமாம், பெரிய தர்ம பிரபு இவரு, நாங்களாம் இல்லையே பிள்ளைகள் இது அப்படின்னு சொல்லி அதை தடுத்துருவான். மனைவி தடுப்பால், பிள்ளைகள் தடுத்துருவான், அதுக்காக பொங்கல் தடுப்பான். ஆக இந்த தடையெல்லாம் உடைத்தெறியும்னு சொன்னால் இளமை இருக்கும்போது செய்து கொள்ள வேண்டும். இளமை இருக்கும்போது என்ன செய்கிறார்கள்? பிற்காலத்தில் பார்த்துக் கொள்ளலாம் என்று எண்ணி பொருளாதாரத்தை சேகரித்து இருப்பு வைத்துக் கொண்டால் பிற்காலத்தில் பார்த்துக் கொள்ளலாம் நினைக்கிறான். பிற்காலத்தில் என்ன வரும்னு ஈழ இருமல் தான் இருக்கும். நரதரம் உப்பும் ஈழ இருமலும் பல்வேறு பிரச்சனை வந்துடும். நீ என்ன செய்தாலும் ஒரு அதிலிருந்து விடுபட முடியாது. இளமை இருக்கும்போது செய்து கொண்டால், இளமை இருக்கும்போது அன்னதானம் என்ன அன்னதானம் செய்தால் என்ன இருப்பானா? மகன் மகன் ஒத்துழைப்பான். இளமை இருக்கும்போது அன்னதானம் செய்தால் மனைவி ஒத்துழைப்பாள். இளமைக்கு அன்னதானம் செய்தால் உடல் ஆரோக்கியம் இருக்கும். இளமைக்கு அன்னதானம் செய்தால் நல்ல நட்பு இருக்கும். இளமை இருக்கும்போது அன்னதானம் செய்தால் சொந்த வீடு அமையும். இளமை இருக்கும்போது அன்னதானம் செய்தால் செல்வம் பெருகும். இளமை இருக்கும்போது அன்னதானம் செய்தால் செய்து மேற்கொண்டு காரியம் அத்தனை சித்திக்கணும். முதுமை வந்த என்ன செய்வாய்? முதுமை வந்த ஊசியும் மாத்திரையும் மருந்தும் நான் தேடிட்டு இருக்கணும், ஒன்றும் செய்ய முடியாது. ஆக இளமை இருக்கும் போதே அதான் சொன்னார், காலம் உள்ள போதே இளமை காலம் உள்ள போதே இதை பின்பற்றவேன்னு சொன்னார் ராமலிங்கசாமி. யார் சில பேர் என்ன செய்வார்கள், அதை பின்பற்ற மாட்டார்கள். நம்ம மனைவி மக்கள் என்று சொல்வார். யாரும் மனைவி மக்களை காப்பாற்ற கூடாது என்று யாரும் சொன்னதில்லை, யாரும் சொல்ல போவதும் இல்லை. மனைவி இப்போ சில பேர் என்ன செய்வார்கள், பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி தருவார்கள், நல்ல தரமாக கல்வி தருவார்கள்.
நல்ல உயர்ந்த இடத்தில் பொண்ணை திருமணம் செய்து வைப்பார்கள், வீடு கட்டி வைப்பார்கள், நிலப்பலம் செய்து நிலப்பலம் சேர்த்து வைப்பார்கள், உத்தியோகம் வாங்கி தருவார்கள், எல்லாம் செய்து வைப்பார்கள்.